Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Poongatru Thirumbuma சீரியலோட மே இருபத்தி ரெண்டு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சு முடிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குமரனை ஒரு பொண்ணு பார்க்க வந்துச்சுல்ல, அதாவது பொண்ணு பார்க்க போனப்ப இல்லை, மாப்பிள்ளை பார்க்க வந்தப்போ வந்து ஒரு பொண்ணு வந்துருந்ததுல, அந்த பொண்ணு தான் வந்து குமரனுக்கு பார்த்த இந்த பொண்ணு வந்து ஒரு ஜூஸ் கடையில் உட்காந்து ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த டைமில் வந்து டேய் அந்த பொண்ணுகிட்ட தனியாக பேசணும், கூப்பிடு போயிட்டு நான் சொன்னால் வந்து டென்ஷன் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனோட ஃப்ரெண்டை விட்டு கூப்பிட சொல்ல போகிறப்ப அவன் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து ஆனந்திகிட்ட பேசுகிறான். ஆனந்தி அந்த இடத்துல இருக்கிறா, அவள் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கா. என் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் எதுக்கு பேசணும் அப்படின்ட்டு மீண்டும் பிரச்சனையாக போகுது. ஆல்ரெடி வந்து ரெண்டு தடவை பிரச்சனை ஆயிடுச்சு, மோதல் மோதல்னே காமிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் நேற்றே சொல்லியிருந்தேன்ப்பா, அவங்க அப்பாவோட இவன் எங்கேயாவது வர்றப்ப அப்படி அவள் பார்க்குறப்ப இப்படிப்பட்டவருக்கு இப்படி ஒரு பையனா அப்படின்ட்டு, இல்லைம்மா நான் வந்து தேடினதே உங்களை தான், உங்களை பார்க்கணுன்னு தான் எங்கள் அப்பா ஆசைப்பட்டார், அதுக்கு தான் நான் வந்து உங்களை தேடிட்டு இருந்தேன், அப்போ தான் கோயிலுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல போகிறான். ஸோ அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆக போகிறாங்க அப்படின்றக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அதெல்லாம் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியலப்பா, சத்தியமாக தெரில எப்படி நடக்க போகுதுன்ட்டு. ஆனால் நடந்து தான் ஆகணும். இன்னும் வந்து இதுக்கப்புறம் வந்து இழுத்துக்கிட்டே இருக்க முடியாது. இத்தனை தடவை மூணு தடவை வந்து மோதல் மோதல் அப்படிங்கிற மாதிரியே காமிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நாலாவது ஒரு தடவை வந்து பேசுகிறப்ப அது கண்டிப்பாக வந்து பேசிதான் ஆகணும். அந்த டைமும் வந்து அதே மாதிரியே மோதல் மோதல் அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா கடுப்பு தான் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.